சங்கீதம் 89 முதல் பகுதி 1 முதல் 18 வசனங்கள் முடிய. இராகம் ரிஷபப்பிரியா. இஸ்ரவேல் நாடு இடருற்ற போது எஸ்ராகியனாகிய ஏத்தான் பாடிய அறப்பாடல். நண்பர்களே, 89ஆம் சங்கீதம் 150 சங்கீதங்களில் மூன்றாவது பெரிய சங்கீதம். 52 வசனங்கள் அடங்கியுள்ளது. தயவு செய்து திருமறையை படித்து தியானம் செய்யுங்கள். ஓயாமல் உழைப்பது, பணம் சம்பாதிப்பது, உலக இன்பங்களை துய்ப்பது என உலக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். பைபிள் படிக்க நேரமில்லை என்பதே பலரது புலம்பல். இந்த சங்கீதத்தை திருவிவிலியம் 4 பகுதிகளாக பிரித்து நமக்கு கொடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் இந்த சங்கீதத்தை 4 பாடல்களாக எழுதி 4 ராகங்களில் இசையமைத்துள்ளேன். பாடலின் ஒட்டுமொத்த தலைப்பு தேவன் தமது வாக்குறுதிகளின்படி செயல்பட்டு விடுதலை தரும்படி விண்ணப்பித்து வேண்டுதல். இதில் 10ஆம் வசனத்தில் வரும் ராகாப் என்ற சொல் இயேசு கிறிஸ்துவின் மூதாதையான ராகாபை குறிக்கவில்லை. ராகாப் என்றால் எகிப்து என்ற பொருளும் உண்டு. முதலாவது பாடலை ரிஷபப்பிரியா என்ற ராகத்தில் அமைத்துள்ளேன். இது அனுமத்தோடி ராகத்தின் பிரதிமத்திம ராகம். இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறைதோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறைதோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். உமது அன்பு என்றுமாக நிலைத்திருக்குது, உமது அன்பு வானம் போல நிலைத்திருக்குது. உமது அன்பு என்றுமாக நிலைத்திருக்குது, உமது அன்பு வானம் போல நிலைத்திருக்குது. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறைதோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். நீர் உரைத்து தாசனுக்கு ஆணையிட்டீரே, அவர் நீர் தெரிந்து கொண்ட உமது தாவீதல்லவோ. நீர் உரைத்து தாசனுக்கு ஆணையிட்டீரே, அவர் நீர் தெரிந்து கொண்ட உமது தாவீதல்லவோ. வழிமரபாய் அரியணையை நிலைக்கச் செய்வதாய் வாக்குறுதி அவருக்கு நீர் அளிக்கவில்லையோ. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறைதோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன்.
ஆண்டவரே வான் துதிக்கும் உம் செயல் கண்டு உண்மை விளங்கும் புனிதரெல்லாம் கூடும் சபையிலே. ஆண்டவரே வான் துதிக்கும் உம் செயல் கண்டு உண்மை விளங்கும் புனிதரெல்லாம் கூடும் சபையிலே. ஆண்டவரே வான்வெளியில் உமக்கு நிகர் யார்? தேவமைந்தர் குழுவில் உமக்கு இணையானவர் யார்? இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். தூயவர் நிறை குழுவும் உம்மை கண்டு அஞ்சிடும், உமை சூழ்ந்த அனைவரும் உமக்கு அஞ்சுகிறார்கள். தூயவர் நிறை குழுவும் உம்மை கண்டு அஞ்சிடும், உமை சூழ்ந்த அனைவரும் உமக்கு அஞ்சுகிறார்கள். சேனைகளின் தேவனே உம் ஆற்றல் பெரியது, ஆண்டவரே உமை உண்மை சூழ்ந்திருக்குது. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். கொந்தளிக்கும் கடலதனை ஆட்சி செய்கிறீர், பொங்கி வரும் அலைகளை நீர் அடங்கச் செய்கிறீர். கொந்தளிக்கும் கடலதனை ஆட்சி செய்கிறீர், பொங்கி வரும் அலைகளை நீர் அடங்கச் செய்கிறீர். வெட்டுண்டு ராகாவை நொறுங்கிடச் செய்தீர், எதிரிகளை புயபலத்தால் சிதறடித்தீரே. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். உம்முடைய வானம் இந்த பூமியும் உமதே, பூமியிலே உள்ளவற்றை நிலைபெறச் செய்தீர். உம்முடைய வானம் இந்த பூமியும் உமதே, பூமியிலே உள்ளவற்றை நிலைபெறச் செய்தீர். வடக்கு தெற்கு திசையெல்லாம் படைத்தவர் நீரே, எர்மோனும் தாபோரும் புகழும் உம்மையே. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை போலுவேன்.
வல்லமையாய் உமது புயம் இருப்பதினாலே உமது வல கரம் என்றும் உயர்ந்திருக்குது. வல்லமையாய் உமது புயம் இருப்பதினாலே உமது வல கரம் என்றும் உயர்ந்திருக்குது. அரியணைக்கு அடித்தளமாம் நீதி நேர்மையே, முன் செல்லும் பேரன்பும் உமது உண்மையே. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். பேரொலியாய் உமை புகழும் பேறு பெற்றவர் உம்முடைய ஒளியதிலே நடந்து செல்லுவார். பேரொலியாய் உம்மை புகழும் பேறு பெற்றவர் உம்முடைய ஒளியதிலே நடந்து செல்லுவார். நாள் முழுதும் களி கூர்வார் உமது ஒளியிலே, உயர்ந்திருப்பார் நீர் அருளும் நீதியினாலே. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். ஆற்றலை நீர் மேன்மை என வழங்கியதாலே உம் தயவால் எனது பெயர் உயர்ந்து உள்ளது. ஆற்றலை நீர் மேன்மை என வழங்கியதாலே உம் தயவால் எனது பெயர் உயர்ந்து உள்ளது. எம்முடைய கேடகமோ உமக்கு உரியது, இஸ்ரவேலின் மன்னர் என்றும் உமது உடமையே. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன். உமது அன்பு என்றுமாக நிலைத்திருக்குது, உமது அன்பு வானம் போல நிலைத்திருக்குது. உமது அன்பு என்றுமாக நிலைத்திருக்குது, உமது அன்பு வானம் போல நிலைத்திருக்குது. இறைவாவும் பேரன்பை என்றும் பாடுவேன், தலைமுறை தோறும் உண்மையுள்ள உம்மை சொல்லுவேன்.